அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் இக்கட்டு நாளிலே நீங்கள் கர்த்தரை நம்புவதை அவர் அறிந்திருக்கிறார். அநேக வழிகளை நீங்க நினைக்கலாம், நான் கர்த்தாவே உம்மைதானே நம்புறேன், நான் வேற யாரையுமே நம்பலையே, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, உமக்கு தெரியாதா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். இல்லை, ஆண்டவர் நீங்கள் அவரை நம்புவதை அறிந்திருக்கிறார். தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். முடிவிலே நாம் ஜெபிக்கலாம்.
And David, there is no need to tell anyone that uh, the, the, the number of enemies that he faced in his life. I just want to bring only one example from uh, Psalm twenty-seven. சங்கீதம் இருபத்தி ஏழை திருப்பிக் கொள்வோம். Very familiar Psalm of uh, David. He is telling, என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய, அந்த ரெண்டாவது வசனத்தை வாசிப்போமே, twenty-seven two.
என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள்.
ம் ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? என்னுடைய சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருங்குகையில், fill in the blanks, என்ன செய்த, என்ன நடந்தது? அவர்களே இடறி விழுந்தார்கள். ஹல்லேலூயா. யோசபாத்திற்கு விரோதமாக மூன்று திசையிலிருந்து ராஜாக்கள் வந்தார்கள். கடைசியில் என்ன நடந்தது நான் சொல்ல தேவையில்லை. அவர்களே ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு விழுந்தார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அது தாவீதுடைய அனுபவம் மாத்திரமல்ல, உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த விதமான அனுபவம் இருந்திருக்கும் இல்லையா? உங்கள் பகைஞர்கள், உங்கள் சத்துருக்கள் உங்களை நெருக்குகிற பொழுது, உங்களை பட்சிக்க விழுங்கிடலாமோன்னு அவங்க பார்வையை பார்த்தாவே எப்படி இருக்கும்? அப்படி விழுங்கிடுவாங்க போல இருக்கும். அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலும் அவர்கள் தான் இடறி விழுந்தார்கள். The word of God says, the wicked came against me to eat up my flesh. By enemies and foes, they stumbled and fell. Amen. They stumbled and fell. அதே போல பாருங்க, மூன்றாவது வசனம். ஆ
எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும்
எனக்கு விரோதமாக ஒரு பாளையமே இறங்கினாலும், ம் ஆமீன்.
என் இருதயம் பயப்படாது.
ஹல்லேலூயா.
எப்படி? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பாளையம் எழும்பும், ஆனால் உங்கள் இருதயம் பயப்படக்கூடாது. விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. The word of God says that though an army may encamp against me, my heart shall not fear. My heart shall not fear. I mean, though war may rise against me, in this I will be confident. பாருங்க, நான் தேவனிடத்துல நம்பிக்கையா இருப்பேன். அதுதான் இன்னைக்கு செய்தி. God knows your trust in Him. This is what David confessed, that though war may rise against me, in this I will be confident. What? In this what? எங்க முதலாவது வசனம், கர்த்தர் என் ரட்- என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், நான் யாருக்கு பயப்படுவேன்? The Lord is my light and my salvation. Whom shall I fear? The Lord is my strength of my life, and whom shall I be afraid? Hallelujah. கரங்களை தட்டி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? விசுவாசிக்கிறவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுதான் அதே தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த காரியம். கடைசியாக ஏழாவதாக, you may face uh, distress in your relationship. So rel- relationally, you may face many kinds of distresses. The devil may destroy the relationships between brother and sister, parents and children, and the church people and the pastor. And he will bring so many confusion, and he will bring uh, you know, wrong theories and wrong opinions so that the people may, you know, relationally break up and go. But here we see in the book of uh, Genesis, first of all, Eve and Adam were sent out of the Garden of Eden because the devil went inside and he told something which is not truth, and Eve believed it. பொய்யானத, பிசாசு சொன்ன தவறானத அந்த ஏவாள் நம்பினதுனால அவள் தன்னுடைய சுதந்திர பாகத்தை விட்டு துரத்தப்பட்டாள். She was chased out from the inheritance that she should have forever and ever because she believed on the lies of the enemy. So you need to be very careful below before you believe anything. So when you hear something which is not pleasing or which is not uh, you know uh, soothing your heart, you need to be very careful. You need to pray God.
She didn't call God and ask him. She knows that every day at the cool of the day, the Lord will come and she, uh, they will have companionship, they will have conversation, they will have friendship, they will have everything. She should have waited until the Lord comes in the day or the cool of the day. But she didn't do it. அவள் கு- பகலின் குளிர்ச்சியான வேளையில ஆண்டவர் வரும் வரைக்கும் அவ காத்திருக்கல. She was in a hurry to take her own decision by listening to the lies of the devil. So you need to be very careful. ரெண்டாவது பார்க்கும் பொழுது யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க. See, people were trying to make money by selling their own brother. See, this is what the devil can do in your life. He can make money by selling you. பாருங்க, அந்த மூத்த மகன், அப்பாவுடைய மூத்த மகன் சொல்றான், இவனை நம்ம மீதியனர்களுக்கு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப எகிப்திலிருந்து வியாபாரிகள் வருகிறார்கள். இருபது வெள்ளிக்காசுக்கு வித்தாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, you see, today money is more powerful than the love of God. How many of you believe it? Many are you know giving more importance for money. When you owe money for someone, you are a slave for them. So that is why when you face any kinds of debts, don't be a slave to someone else by borrowing money. The devil may entice you with so many things, so many things. I want to tell you, I don't want to say from here because I have so many experiences, but I am out of that. How many of you believe that I am out of that? Because என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்னைக்கு சொல்றேன், நான் கடன் பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், ஹல்லேலூயா, நான் அன்பிற்கு கடன்பட்டிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த விதத்துல நான் உண்மையா ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்யும் பொழுது எ- எந்த விதத்திலும் நான் கடன் இல்லாதபடிக்கு வாழ வேண்டும் என்று விரும்புகிறவன். கிறிஸ்துவாசிங்கிற இல்லையா சொல்லுங்க. அதனால எனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் அறிவார். நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? தன்னுடைய சொந்த சகோதரனை அவங்க விற்று பணம் உண்டாக்கி விட்டு போகணும்னா மனுஷர்களுக்கு உள்ளத்துல உள்ள துணிவை பார்த்தீங்களா? சி த இன்னும் அந்த மாதிரி நினைக்கிற பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதெல்லாம் காரணம் என்ன? பிசாசு, பிசாசுடைய கிரியைகள். The works of the devil made the brothers to sell their own brother to the Egyptian merchants. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா மாம்சத்தின் கிரியைகள் என்று சொல்லப்படுகிறது. The you know the the works of the flesh அப்படின்னு ஆங்கில போ- ஆங்கில போட்டிருக்குது. ஆனால் I will say because they are greedy for their money, they are they were greedy for their position. ஏன்னா இவன் சொல்றான், யோசேப்பு சொல்றான், உங்க க அரிக்கட்டுகளெல்லாம் என்னுடைய அரிக்கட்டுகளை வணங்குகின்றது. So they don't want Joseph to come into power.
But didn't happen. God made Joseph as the second person in the Egyptian government next to Pharaoh. So the people, the brothers tried not this Joseph to become top of among the brothers. நானா என்ன சொல்லியிருப்பேன், ஐயோ என் தம்பி பெரியவனானா எனக்கு சந்தோஷம், ஏன் எங்க என் தம்பி தான் அங்கே பிரதம மந்திரியாக இருக்கிறான் அப்படின்னு நான் சொல்ல எனக்கு எவ்வளோ பெருமை அப்படின்னு நான் நினச்சிருப்பேன். ஆனால் இந்த சகோதரர்களை என்ன நினச்சிருக்காங்க, ஏ இவன் பெருமையாக வந்தானா, இவனுக்கு கீழே நம்ம இல்லாமல் நிற்கணுமா, அகங்காரம், ஈகோ. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதுதான் பிசாசு கொண்டு வருகிற காரியம். நீங்க என்ன செய்யணும்? கேர்ஃபுல்லாக இருக்கணும். We that in that kind of distress, you may be Joseph, you may be David, who was left alone by all the seven brothers to go and uh, tender the sheep in the in the wilderness. Don't be afraid. God can lift you up from the place where you are. How many of you believe it? But you may be hated by so many people around you. But don't worry about it, because you are God's child. You will have these kinds of, you know, distresses in your life, but you need to be prepared to face, to stand against everything in your life. அதுதான் தாவீதுடைய வாழ்க்கை தெரியும் பார்த்தீங்களா? அப்பா கூட மறந்துட்டார். சாமுவேல் கேட்கிறாரு, இல்ல ஏழு பேர் வந்துட்டீங்களே, ஏழு பேர் இல்ல இன்னும் ஒருத்தன் இருக்கிறான், அவனை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது, ஓ ஆமா ஆமா ஒருத்தன் இருக்கிறான், இல்ல எங்க இருக்கிறான்ப்பா அப்படின்னு கேட்கும்போது, அவன் அங்க என்கேதியில இருக்கிறான், என்கேதி அந்த பள்ளத்தாக்குல அவன் மா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். ஆடு மேய்க்கிறவனை போய் ராசாவா வைக்க போறீங்களா என்னங்க அப்படின்னு அவன் கேட்டிருப்பாங்க. இன்னைக்கு அப்படிதான் உலகம் சொல்லும். கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீத கர்த்தருடைய ஐ மீன் தாவீதுடைய தா தாவீதுடைய தகப்பனும் சகோதரரும் மறந்து போனாங்க. ஆ வந்து கோலியாத்து அங்கே யுத்தம் நடக்கிற பொழுது இவங்கெல்லாம் பயந்து போயிருக்கிறாங்க. இவன் வந்து பார்க்குறான் என்ன யுத்தம் நடக்குதுன்னு. நீ என்ன உன்னை ஆடு மேய்க்க விட்டிருந்தோமே, நீ ஆடுகளை மேய்க்காம இங்கே வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறியா அப்படின்னு அவனை அதட்டுறாங்க. See, people were threatening him and challenging him. Why did you come here to be a spectator, to watch the war? You be there, watch your watch over your sheep அப்படின்னு அனுப்புறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அப்படித்தான் ரிலேஷன்ஷிப்பில் நடக்கும். ஆனால் கர்த்தர் உங்களோட அன்னோட யூதாஸ் காரியோத்து இயேசுவையே காட்டி கொடுத்தான். ம் முப்பது வெள்ளிக்காசுக்காக. பார்த்தீங்களா? பணம் பலதையும் செய்யும் செய்வாங்க. நான் சொல்லுவேன், ஆண்டவர் பதினொன்றாவதை செய்வார். பணம் பத்தை செய்யும்னு சொல்லுவாங்க. பணம் பத்தை செய்யுமா, ஆண்டவர் பதினொன்றாவது செய்வார். விசுவாசிக்கிறவங்க ஒரு வழியா சொல்லுங்க. பதினொன்றாவது அந்த பணம் செய்கிற அந்த மனுஷனுக்கு தெரியாது என்ன நடக்கும், என்ன செய்ய போகிறாருன்னு. அது கர்த்தர் செய்வார், பதினொன்றாவதை செய்வார் உங்களுக்காக எனக்காக. பணம் பத்தை தான் செய்யும், ஆனா தேவன் பதினொன்றை செய்து முடிப்பார். கடைசியில் அந்த பதினோரு பேர் தான் மிச்சம் இருந்தாங்க. இவன் என்ன செய்தான்? நான்று கொண்டு செத்தான். ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியும் தாவீதுடைய வாழ்க்கையில நான் ஏற்கனவே நான் ஒர்ஷிப்ல சொல்லிட்டேன், அதனால சொல்லலை. அகித்தோப்பில் நல்ல ஆலோசகன் தான். ஆனா ராஜாவுக்கு விரோதமாக அவன் தன்னுடைய ராஜாவுடைய மகனாகிய அப்சலோமுக்கு அவன் ஆலோசனை சொன்னான். கடைசியில அகித்தோப்பேல் வீட்டில் போய் நாண்டு கொண்டு செத்தான். கர்த்தர் அந்த அப்சலோமை தூக்கில தூக்கினாரு. எங்க? கர்வாலி மரத்துல. கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுதான் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில பிசாசு எந்த விதத்திலும் உங்களுக்கு ஒரு டிஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வரும் பொழுது கர்த்தர் உங்களோடு இருப்பார். அந்த அந்த தாவீது சும்மா இருக்கல. தாவீதை கர்த்தர் ஆசீர்வதித்தார். தாவீதுடைய வாழ்க்கையில மேலான நன்மைகளை செய்தார். கர்த்தருடைய நம்ம மகிமைப்படுவதா. உங்க வாழ்க்கையிலும் இந்த ஆண்டவர் இன்றைக்கு மேலான நன்மைகளை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல இந்த ஏழு விதத்துல மாத்திரம்தான் சொல்ல முடியாது, பல விதத்துல வரலாம். ஆனா நம்ம என்ன செய்யணும்? We need to trust God. You need to trust God. You may face many kinds of you know situations, but trust God. I mean, நான் ஒரே ஒரு ரெண்டு சில வசனங்களை சொல்லி போகிறேன். நாம் ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். அதுல ஒரு ராஜாவை குறித்து பார்க்கிறோம், எசேக்கியா ராஜா. பவர் பாயிண்ட் முடிஞ்சிருச்சு, நான் பவர் பாயிண்ட் போடல. ஓகே, அப்ப அந்த எசேக்கியா ராஜாவை குறித்து பார்க்கிறோம். ஐந்தாவது வசனத்தை வாசிப்போமே.
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம் அவனைப் போல் ஒருவனும் இருந்ததில்லை.
ஆ ஆ பாருங்க, அவன் எந்த சூழ்நிலையில கர்த்தரை நம்பிக்கை வைத்தான். அவனுக்கு எதிராக செனகெரிப் என்றதான அசீரிய ராஜா வருகிறான். அவன் இந்த மக்களுடைய யூத பாஷையிலே பேசி மக்களை மிரட்டுகிறான். அந்த வேளையில மக்களெல்லாம் மிரண்டு போயிருக்காங்க அந்த செனகெரிப்புடைய வார்த்தையை கேட்டு. அங்க வந்து வண்ணான் துறையில நின்று அவன் பேசுகிறான். இவங்கெல்லாம் பயந்து போய் இருக்கிறாங்க. யாருடைய வார்த்தையை கேட்டு? செனகெரிப்புடைய வார்த்தைகள். ஆனா பேசினது யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ அந்த சூழ்நிலையில இந்த ராஜா யாரு? எசேக்கியா ராஜா. யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனை போல ஒருவனும் இருந்ததில்லை. கரங்களை தட்டி ஒரு வழியா சொல்லுவோமா? உங்களை பார்த்து சொல்லணும், கர்த்தரை நம்பின மனிதர்களில இவங்களை பார்த்து இவங்களை மாதிரி இன்னார மாதிரி யாரும் இருந்ததில்லை அப்படின்னு கரங்களை உயர்த்தி ஒரு வழியா சொல்லுவோமா? உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? உங்களை பார்த்து பத்த மற்றவங்க சொல்லுவாங்களா? உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தரை அப்படி நம்புகிறீங்களா? கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். உங்களுடைய நம்பிக்கையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். எனவே இந்த இதை குறித்து நம்ம ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரமும் எட்டு முதல் பத்து வசனங்களை வாசிக்கிறோம். அதில் பாருங்க, அவன் எவ்வளவு துணிச்சலா பேசுகிறான். நீ என்ன நம்பிக்கை நம்புகிற? நீ ஆண்டவரை தானே நம்புகிற, உன் நம்பிக்கை எப்படி ஆக போகுது பார்க்கலாம் அப்படின்னு பயமுறுத்துகிறான்.
அவனை ரொம்ப தமிழ்ல சொல்ல போனா கொலைக்கில் தெனாவட்டா பேசுறான் அவன். ஆ, ராஜாவை உடைய நம்பிக்கையை அவன் குலைக்கும்படியாக பேசுகிறான். ஆனா கூட அவன் நம்பினான், கர்த்தரை நம்பினான். உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நாம் நம்புகிற தேவன் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஆமென். ஏசாயா இருபத்தாறு மூன்றில் வாசிக்கிறோம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால், உம்மையும் இல்லை உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர் என்று ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது வாசிக்கலாமா?
யுத்தத்திற்கு மந்திராலோசனையும் வல்லையும் வல்லமையும் உண்டென்று நீ சொல்லுகிறாயே, அது வாய்ப்பேச்சே அன்றி வேறல்ல.
ஆ ஆ ம் ஆ அது வாய்ப்பேச்சே, வேற ஒன்றும் இல்லை. ஆ
நீ என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்?
ஆ நீ என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று அவன் கேட்கிறான். உங்களை பார்த்து கேட்பாங்க, இவ்வளவு துணிச்சலா பேசுறீங்களே, நீங்க யார் மேல நம்பிக்கை வச்சுட்டு இவ்வளவு துணிச்சலா பேசுறீங்க, நாளைக்கு உங்களுக்கு என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி பிசாசு வந்து சொல்லுவான். நீங்க சொல்லணும், எனக்கு உன்னையும் தெரியும் உங்க அப்பனையும் தெரியும் போ அப்படின்னு சொல்லணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்காக ஸ்கேவாவுடைய மகன் மாதிரி இருக்கக்கூடாது. ஸ்கேவான் ஸ்கேவான் ஒருத்தர் இருந்தார். அவர் எந்த ஊருன்னு கேட்காதீங்க, அவர் bible இல் தான் இருக்கார். bible ஐ படிச்சுக்கோங்க, நான் விவரமாக சொல்றதுக்கு டைம் இல்லை. அப்போ அந்த ஸ்கேவாவுடைய புத்திரர்கள் பவுலுடைய பவுல் ஆராதிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிசாசுகளை துரத்துவேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஸ்கேவாவுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கும் எந்த விதமான ஒரு உறவு இல்லை, சம்பந்தம் இல்லை. அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அறியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிசாசு சொல்லிச்சு, பவுலையும் அறிவோம், இயேசு கிறிஸ்துவே அறிவேன், நீங்க யாருடா அப்படின்னு கேட்டுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு சம்பந்தமுமே இருக்காது. அவர் சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருக்க மாட்டாங்க, அவரை ஆராதிக்க மாட்டாங்க, அவருடைய அவருக்கு முதலிடம் கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா அந்த வேலைக்கு ஆகாது. எனவே நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்ன அறிந்திருக்கணும்? இந்த எசேக்கியா தேவனை நம்பினான், அதனால ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி தேவன் நமக்காக அவர் அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் யுத்தம் செய்கிற தேவனால் முடியும். வாசிப்போம். அதே போல ஒன்று ராஜாக்கள் சரி நம்ம ஒன்று ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே தேவனுடைய பிள்ளைகள் யுத் தேவனை நம்பினார்கள். அந்த யுத்தத்தை நடத்தினவர் தேவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம். First Kings chapter five twenty.
ஓகே, யுத்தத்திற்கு மந்திர ஆலோசனையும் வல்லமையும் உண்டென்று நீ சொல்லுகிறாயே, அது வாய்ப்பேச்சு அன்றி வேற அல்ல. நீ என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? நம்முடைய வாழ்க்கையில அநேக மக்கள் ஐ மீன் யார் மேலேயும் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க பாருங்க. சரி, இன்னொரு யுத்தத்தை பார்க்கிறோம். அந்த யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பதனாயிரம் ஒட்டகங்கள் இருந்தது. இருப ரெண்டாயிரத்தி மீன்ஸ் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அதாவது டூ ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஆடுகள், ரெண்டாயிரம் கழுதைகள், ஒரு லட்சம் படை வீரர்கள் இருந்தார்கள். அந்த யுத்தத்தில் பாருங்க, இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்கிறது, யுத்தம் தேவனால் நடந்தது என்று வாசிக்கிறோம். தேவனால் யுத்தம் நடைபெற்றதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு ஐ மீன் எவ்வளவு ஒட்டகங்கள் இருக்கட்டும், எவ்வளவு ஆடுகள் இருக்கட்டும், எவ்வளவு கழுதைகள் இருக்கட்டும், ஒரு லட்சம் காலாட்கள் இருக்கட்டும், ஆனால் யுத்தத்தை கர்த்தர் பண்ணுகிறவர் என்பதை மறந்துவிட. எனவே கர்த்தரை நீங்கள் நம்ப வேண்டும். எனவே தான் யோபு சொல்கிறது பொழுது, யோபு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்கிறான். இப்போ நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளைகள். நம்மை கொன்று போட்டாலும் நம்முடைய ரத்தம் இயேசு இயேசு இயேசுன்னு கூப்பிடணும். விசுவாசிக்கணும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருக்கு செய்த நன்மைகளை நான் விவரிப்பேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் ஒரு வசனத்திற்கு நம்ம என்ன செய்யணும்? ஆவியான உணர்த்தும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும், அதை கன்ஃபஸ் பண்ண வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ யோபுவை அவன் சொல்றான், நம்பிக்கை வைத்திருந்தான், கொன்று போட்டாலும் நான் உம்மேல நம்பிக்கையா இருப்பேன் என்று சொல்லி. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய நம்பிக்கை எதன் மேல் இருக்கிறது? சகரியா ஒன்பது பன்னிரண்டு, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், கர்த்தர் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவார், இரட்டிப்பான ஆசீர்வாதமை ஆசீர்வாதங்களை தருவார். ஹல்லேலூயா. எனவேதான் பவுல் சொல்கிறார், ரெண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, எங்கள் மேல் நாங்கள் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் பேரில் நம்பிக்கையாக இருக்கிறோம் என்று சொல்லி. We don't have our hope upon our own uh, efforts, our own strength, but we have our hope upon the Lord who has raised from the dead. Amen. மரித்தோரை உயிரோடு எழும்ப பண்ணினவர் நம்முடைய ஆண்டவர். அதுதாங்க இன்றைக்கு முடியாத காரியம். டாக்டர்கள் எல்லா சிகிச்சையும் பண்ணுவாங்க, ஆனா மரித்தோரை அவர்களால் எழும்பி எழும்ப செய்ய முடியாது. ஆமா, உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஆட்கொண்டுகிறார். அவர் நம்முடைய ஆண்டவர். அவர் மரித்தோரை உயிரோடு எழும்ப பண்ணுகிற தேவன் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா முப்பத்தி ஒன்பது பதினெட்டாவது வசனத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது, நீ என்னை நம்பினபடியினால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும் என்று நம்ம பார்க்கிறோம். நீ என்னை நம்பினபடியினால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும். எசேக்கியா ராஜா கர்த்தரை நம்பினான். யோபு கர்த்தரை நம்பினான். அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தரை நம்பினான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இருபத்தி ஏழாவது அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்கிறது, நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கவண்ணமாக சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றினார். இந்த வசனங்களை கொஞ்சம் போடுவீங்களா தயவு செய்து? ஆமீன். அந்த நம்பிக்கை அற்றுப்போகிற சூழ்நிலையிலும் கர்த்தர் கூட இருந்தார். கர்த்தருடைய பிள்ளைகள் பாருங்க, இருபத்தி அதே இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்கிறது, நான் தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்று சொல்லி. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நான் தேவன் பேரில் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். அதனால அந்த கப்பல் சேதம் உண்டானாலும் பொருள் சேதம் உண்டானாலும் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் பத்திரமாக அக்கறைக்கு சேர்த்தார். மெலித்தா தீவில கொண்டு போய் சேர்த்தார். அப்படிப்பட்ட ஒரு தேவன் நம்மோடு இருக்கிறார். நீங்கள் கவலைப்படக்கூடாது. நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஹalleluya. Jesus, thank you Lord, thank you. நன்றி, நன்றி, நன்றி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். அஷாபா ராபா தீமா ராபா ரீபா லா ராபா ஷீபா லா ராபா. எல்லாரும் எழும்பி நிற்கலாமே. ஆமென். உங்களுடைய நம்பிக்கை என்ன? உங்களுடைய நம்பிக்கை எதை சார்ந்திருக்கிறது? உங்களுடைய நம்பிக்கை தேவனை சார்ந்திருக்கிறதா? உங்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய சனகெரிப்புகள் வரலாம், ஹalleluya, எவ்வளவு பெரிய ரப்சாக்கேகள் வரலாம். ஆனால் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ரப்சாக்கேயுடைய மிரட்டுதல்கள், வார்த்தைகளை கேட்கிறீர்கள், பயப்பட தேவையில்லை. தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்கிற அளவிற்கு அவனுடைய வார்த்தைகள் இருந்தாலும் நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் தேவனை சார்ந்து இருக்க வேண்டும். தேவன் நமக்கு உதவி செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றும் அசைக்கப்படாமல் இருக்கும் சீயோனை போல இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. You will not be shaken like the Mount Zion if you have your hope upon God. If you trust God, you will not be shaken. I mean, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் வெற்றி வீரர்கள். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தருளும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புத அடையாளங்களை செய்தருளும். அவர்கள் உம்மை நம்புகிறவர்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். நீர் அறிந்திருக்கிறீர். You know that the people of God, they trust you, Lord. They have kept your trust upon them, upon you. We believe that you can do greater things. Lord, we believe upon you. We kept your trust upon you. We will keep your trust even in the future, whatever may come against God's people. Lord, we know that we are more than conquerors through our Lord Jesus Christ, who loves us, in Jesus' name.
ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்தருளும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கனமகிமை யாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனை நம்புவதை அவர் அறிந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில யோபுவை போல என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று நாம் இருக்கிறோமா? ஆபிரகாமை போல அவன் நம்பிக்கையில அவன் தேவனை விசுவாசித்தான் என்று நாம வாசிக்கிறோம். நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையிலும் நம்பிக்கை அற்றுப்போன சூழ்நிலையிலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று பவுல் அநேகருக்கு சொல்லும்படிக்கு ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில இருந்தார். இப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் நம்புகிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்களும் அவரை நம்புங்கள், உங்களுக்கு பெரிய காரியங்களை அவர் செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அப்பா. உமக்கு நன்றி. இந்த வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். அவருடைய நம்பிக்கை வீண் போகக்கூடாது. அவருடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெறட்டும். தேவ நாம மகிமைப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் பொறுப்பெடுத்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.